வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய தமிழ்நாடு மாநில மணல் லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் யுவராஜ் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: சென்னையின் மெட்ரோ ரெயில் பணிகளுக்காக பள்ளங்கள் தோண்டப்பட்டு அதிலிருந்து எடுக்கப்படும் கழிவு மணல்கள் இரவு நேரங்களில் லாரிகள் மூலம் அப்புறப்படுத்தப்படுகின்றது. கடந்த மாதம் 20-ம் தேதி முறையான ரசீது பெற்று கழிவு மணல் ஏற்றிக்கொண்டு சென்ற எங்களது லாரியை கனிமம் நடத்துவதாக கூறி கனிம வளத்துறை உதவி இயக்குனர் பறிமுதல் செய்துள்ளார். கனிம வளத்துறை அதிகாரியின் நடவடிக்கை கண்மூடித்தனமாக இருக்கின்றது. எங்களுக்கு மெட்ரோ ரெயில் நிறுவனத்தில் ஒப்பந்தம் பெற்ற நிறுவனம்தான் அனுமதி ரசீது வழங்குகிறது. குறிப்பிட்ட ஒப்பந்த நிறுவனத்தை விசாரிக்காமல் வாகனத்தின் மீது நடவடிக்கை எடுப்பது நியாயமா? இது ஒருதலைபட்சமானது. இதேபோல, மெட்ரோ ரெயில் பணிகளில் இருந்து எடுக்கப்படும் கழிவு மணல் டன் ஒன்றுக்கு ரூ.28 கட்டணமாக அரசு நிர்ணயித்துள்ளது. ஆனால், மெரினா, திருவான்மியூர், அடையாறு போன்ற கடற்கரைக்கு அருகாமையில் மெட்ரோ ரெயில் பணி நடைபெறும் பகுதியில் எடுக்கப்படும் கழிவு மணல்கள் விதிமுறைகளை மீறி டன் ஒன்றுக்கு ரூ.25,000 வரை விற்பனை செய்யப்படுகின்றது. இவ்வாறு எடுக்கப்படும் கழிவு மணல் சென்னையில் கட்டுமான பணிகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. எனவே, முறைகேடுகளில் ஈடுபடும் அரசு அதிகாரிகள் மீதும், ஒப்பந்ததாரர்கள் மீதும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மணல் லாரி உரிமையாளர்களுக்கு எதிரான நடவடிக்கையை கண்டித்து வரும் 15-ம் தேதி முதல் சென்னையில் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட இருக்கின்றோம். மெட்ரோ ரெயில் திட்டப்பணிகளில் ஈடுபடும் 1000 லாரிகள் ஓடாது. முறைகேடுகளை சரி செய்யவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் மெட்ரோ ரெயில் பணிகளில் ஈடுபடும் லாரிகள் இயங்காது. இவ்வாறு அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார்.